Hello friends, welcome to Josh Craft. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா Sivan kaan கூடையோட பேஸ் இதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மொத்தம் பார்த்திங்கன்னா 30 லைன்ஸ் போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா Black and red colour கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த சைட் பார்த்திங்கன்னா 13 லைன் கொடுத்துருக்கோம். இந்த பேஸ்க்கு பார்த்திங்கன்னா 30 லைன்ஸ், இது 13, அதாவது 13 ஹைட்டுக்கு இது கொடுத்துருக்கோம். 30 வந்து அகலத்துக்கு கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறது எப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும். அதனால் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறங்கிறது நான் இப்போ காட்டுறேன். இங்கே பாருங்கள், சொருகிற அளவுக்கு மொதல் வந்து நான் வந்து இங்கே வந்து ஒயர் விட்டுருக்கேன், உங்களுக்கு தெரியும். சொருகிற அளவுக்கு ஒயர் விட்டுட்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணணுமா இல்லை ஸ்டார்டிங் தான் ஸ்டார்ட் பண்ணணுமாங்கிறது இல்லை, எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே பாருங்கள், மூணாவது லைன்லேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்ம நார்மலாக மடிச்சுக்கிறோம். கொஞ்சம் இன்னும் ஒயர் விட்டுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? நார்மலாக மடிச்சுக்கிறோம். மொதல் வந்து நார்மல் நம்ம பாக்ஸ் not போட போகிறோம். மொதல் வந்து நார்மல் பாக்ஸ் நாட்டு, அடுத்து Sivan kaan நாட்டு. Sivan kaan நாட்டு எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் அது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். எப்படி நம்ம பாக்ஸ் நாட்டுக்கு எடுத்து இது பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே ஜிக்ஸாக் டைப்பில் இது பாருங்கள், ஜிக்ஸாக் டைப்பில் ஜெட் டைப்பில் இருக்குங்களா? நல்லா டைட்டாக போட்டுவாங்க, அப்போ தான் வந்து நாட் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து நார்மல் பாக்ஸ் நாட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நார்மல் பாக்ஸ் நாட்டு தான். அடுத்து Sivan kaan நாட்டு. இப்போ இதே மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக போட்டு வரணும். ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே போட்டு வந்து இந்த இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் இங்கே எப்படி வந்து ஏணிப்படி முடிச்சு வருது நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த சுத்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த சைடும் வந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள்.
நல்லா டைட்டாக போட்டுக்கணும் எல்லா முடிச்சுமே. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கூட வந்து லூஸ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிரும். அடுத்து வந்து Sivan kaan நாட்டு. நல்லா கவனமாக பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து ஏணிப்படி மடித்து தான் போட போகிறோம். இதோடு பார்த்திங்கன்னா இந்த லைனு டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த லைனு டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி எக்ஸ்ட்ராவாக விட்ட இந்த ஒயரும் இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா விட்ட ஒயர் இது. நல்லா கவனமாக பாருங்கள். அது மாதிரி இதில் வந்து பாருங்கள், இப்போ நம்ம இதில் வந்து எப்படி ஏணிப்படி முடிச்சு போட போகிறோன்னா, இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பின்பக்கமாக இப்படி கொண்டு வந்துடுங்க. பின்பக்கமாக இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, நார்மல் பாக்ஸ் not போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மேலே இருக்க அந்த பிளாக் கலர் ஒயரை கொஞ்சமாக லூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லூஸ் பண்ணி இப்படி மேலே லைட்டாக இப்படி கொண்டு வாங்க. இங்கே பாருங்கள், இந்த பிளாக் கலர் இது கொண்டு வந்தோமா, இப்போது இந்த உள்ள இப்படி இந்த ரன்னிங் ஒயரை இது உள்ளே சொருகிடணும். உங்களுக்கு தெரியுதுங்களா? நம்ம எப்போவுமே வந்து மொத மொத இது பண்ணுறதுக்கு ஒரு லூப் க்ரியேட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி லூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து இது உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த பிளாக் கலர் ஒயர் இருந்தது பார்த்தீங்களா, நம்ம லூஸ் பண்ணுமே அந்த பிளாக் கலர் ஒயர் உள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்து நம்ம நார்மல் not போடுற மாதிரி இப்போது இதை டைட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், உங்களுக்காக ரொம்ப பொறுமையாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா டைட்டாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல க்ரிப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பாருங்கள், ரெண்டு ஒயருமே இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை வந்து உள்ளே சொருவி இருக்கோம். அதே மாதிரி இந்த எக்ஸஸாக நம்ம சொருவுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒயர் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போது நம்ம சொருகணும். இதை வந்து உள்பக்கமாக விட்டு நம்ம இப்படி சொருவி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு இதோட வந்து இது முடிஞ்சிடுச்சு. அதனால் உள்பக்கமாக விட்டு சொருவி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சொருவுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நல்லா சொருகி விட்டுட்டோம். இந்த மேலே இருக்க அந்த லைன் எல்லாமே வந்து நம்ம ஒயிட் கலர் ஒயர் சொருகுனது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா திரும்ப ஒரு முறை டைட் பண்ணிவிட்டு திரும்ப இங்கேருந்து நம்ம முடிச்சு போட்டு இது பண்ணிடணும். இது ஃபுல்லாகவே பாருங்கள், நம்ம இன்னொரு இது லைன் கொடுக்க போகிறோம். இதை அடுத்தடுத்த லைன்ஸ் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அதே மாதிரி இது ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து Sivan kaan knot நல்லா ஹைட்டாக வரணுங்கிறதுக்காக நம்ம நிறைய ஒயர் விட்டு இது பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் என்ன, அளவு என்னங்கிறத உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த கூடெல்லாம் எப்படி பின்னுறது, இந்த கார்னர் எப்படி திருப்புறது நிறைய பேர் வந்து சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வேணும்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நிறைய அப்டேட் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.